ஏ லைன் நம்பரு இங்கே ஆளைங்களா? எஸ்எம்கே இங்கே அரவிந்த் எந்திரிச்சு போய் இல்லையா ஐயா?
அரவிந்த் மாமா லைன் நம்பர் போகுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ அரவிந்த் எந்திரிச்சு போயா? அரவிந்த் போ, அரவிந்த் ஒரு மேட்ச் இல்லையா போய்?
ஒரு மேட்ச்
டேய் அங்க உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் எந்திரிச்சு லைன் நம்பர் இல்லைங்க. இன்னொரு ஆள் எந்திரிங்க. அங்க சரண் இருக்கியா? ஓகே. அண்ணே முதல் ரைடு 2 பாயிண்ட் தொட்டா 100 ரூபா. அம்மாத்தி தவம் மாமா.
2 பாயிண்ட் தொட்டா 100 ரூபா.
முத்துமணி வாயா, ஐயா நீ வந்து நிக்க மாட்டியா? வந்து இல்லையா?
ஏய் லைன் நம்பருக்கே ஆள் இல்ல, ஒரு ஆள் போங்கடா.
ஏ பிரஸ் போ, பிரஸ் ஆள் இல்ல.
அண்ணா ஒரு டிஃபென்ஸ் பண்ணா ஒரு ஹாட் பேக்ண்ணே.
2 பாயிண்ட் தொட்டு வந்தா தவம் ஜெயா சார்பாக 100 ரூபாய் அன்பளிப்பு.
2 பாயிண்ட் தொட்டு வந்தா ஒரு ஹாட் பேக்.
2 பாயிண்ட் தொட்டு வந்தால் தவம் ஜெயா சார்பாக 100 ரூபாய் அன்பளிப்பு.
சிறந்த டிஃபென்ஸ் பண்ணா ஒரு ஹாட் பேக்.
2 பாயிண்ட் தொட்டு வந்தால் தவம் ஜெயா சார்பாக 100 ரூபாய் அன்பளிப்பு.
தம்பி 2 பாயிண்ட் தொட்டு வந்தா ஒரு ஹாட் பாக்ஸியா.
ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம்.
2 பாயிண்ட் தொட்டு வந்தால் தவம் ஜெயா சார்பாக 100 ரூபாய் அன்பளிப்பு.
டிஃபென்ஸ் பண்ணா ஹாட் பாக்ஸியா.
2 பாயிண்ட் தொட்டு வந்தால் தவம் ஜெயா சார்பாக 100 ரூபாய் அன்பளிப்புனே.
சிறந்த லைன் நம்பர் பண்ண கருப்பு அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம்.
நான் சிறந்த டிஃபென்ஸ் பண்ணா ஹாட் பாக்ஸியா.
தவம் ஜெயா சார்பாக 100 ரூபாய் அன்பளிப்பு. 2 பாயிண்ட் தொட்டு வந்தால். ஒன்னாம் நம்பர், ஒன்னாம் நம்பர்
சூப்பர்யா தம்பி. நம்பர் 1 100 ரூபா அன்பளிப்பு தவமன்னன்.
சூப்பர் அப்பன். தவம் ஜெயா சார்பாக ஒன்னாம் நம்பர்.
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம்.
சிறந்த டிஃபென்ஸ் பண்ணா ஒரு ஹாட் பாக்ஸ். 2 பாயிண்ட் தொட்டு வந்தா ஹாட் பாக்ஸ்.
நம்பர் 3 ஒரு ஹாட் பாக்ஸ்யா.
தமிழர் கோடாங்கிப்பட்டி 3 ஒரு ஆட்பாக்.
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். நத்தம் 7 வெற்றி புள்ளிகள்.
சூப்பர் டிஃபென்ஸியா, அருமையான டிஃபென்ஸியா.
சூப்பர்.
மேலே வாழ்த்துக்களையா ரொம்ப.
நத்தம் 7 வெற்றி புள்ளிகள், கோடாங்கிப்பட்டி 6 வெற்றி புள்ளிகள்.
அண்ணே டிஃபென்ஸ் பண்ணா ஒரு ஹாட் பாக்ஸ்னே.
ஆட்டத்தின் கடைசி 1 நிமிடம்.
Last 1 minute.
ரெண்டு டீமும் அருமையா, சூப்பர் டிஃபென்ஸ்.
அண்ணே ஒரு ஹாட் பாக்ஸ் எடுத்து வச்சிருங்கண்ணே.
நத்தம் 9 புள்ளிகள், கோடாங்கிப்பட்டி 6 வெற்றி புள்ளிகள்.
நத்தம் அணியினருக்கு.
9-6 முன்னிலையில் நத்தம். நடைபெற்ற ஆட்டத்தில் நத்தம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
கோடாங்கிப்பட்டி 1ஆம் நம்பர், கோடாங்கிப்பட்டி 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர்.